ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் இல்லாமல் ஒரு புது மாதிரியான டேஸ்ட்டில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஒரு முட்டை கிரேவி ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. முட்டையில் பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சிருக்கு. சூடான சாதம் சப்பாத்தி கூடலாம் இந்த முட்டை கிரேவி சைடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்பவும் சிம்பிளான மெத்தடில் இந்த கிரேவி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அப்படின்னா கிளிக் பண்ணுங்கள். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானது இதில் 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் பாருங்கள் கண்ணாடி பத அளவுக்கு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கலாம். கட் பண்ணி போடும்போது உங்களுக்கு இஞ்சியும் பூண்டு சீக்கிரம் வதங்கமாகவும் செய்யும். அது மாதிரி அரைக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வெங்காயத்தோட கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப சேஞ்ச் ஆகாத அளவுக்கு இந்த அளவுக்கு பாருங்கள் பூண்டு இஞ்சி வெங்காயம்லாம் நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இது மூணையும் நம்ம முதல்ல எண்ணெய் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 8 முட்டையை பார்த்திங்கன்னா பாயில் பண்ணி கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை ஃப்ரை பண்ணிக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே முட்டையை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம் பாருங்கள். இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இஞ்சி பூண்டை சேர்த்திட்டோம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகா, கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கிரேவி பண்ணுறக்கு அடிகனமான கடாய் எடுத்துருக்கேன். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் சூடாமல் இதில் ஒரு பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். வாசத்துக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் சேர்த்து எண்ணெயில் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது இதை சேர்த்திடலாம். அரைச்சி விழுதை பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். கைவிடாமல் மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா இது நல்லா நம்ம வதக்கி விட்டுருவோம். ஹை ஃப்ளேம் வச்சு கிளறும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
வெங்காயம் விழுது பாருங்கள், நல்லாவே வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா தெரிஞ்சு பாருங்கள் மேலே வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு வேறு போட்டிருக்கோம். அது இல்லாமல் 2 பச்சை மிளகாய் வேறு அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். மசாலா பொடிகளை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே அரை நிமிஷம் அதை வதக்கி விட்டுடலாம். மசாலா பொடிகளை பாருங்கள் நல்லா வதங்கி அதுவும் பார்த்திங்கன்னா எண்ணெய் பாருங்கள் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இது கூட 2 தக்காளி பழம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை இதில் சேர்த்திடுறேன். சேர்த்திட்டு இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருவோம். மசாலா பாருங்கள் நல்லா வதங்கி எண்ணெய் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். இது 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே பாயில் பண்ணிட்டு மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாருங்கள் மசாலா பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்கள் குக்காகி பார்த்திங்கன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் இதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகுத்தூள், ஜீரகத்தூளும் குருமிளகுத்தூளும் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எக்கு இதில் சேர்த்திடலாம். எக்கு இது கூட நல்லா சேர்த்தி விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிவிட்டேன் பாருங்கள். இப்போ முட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லாவே குக் ஆகிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொத்தமல்லி இலைகளை சேர்த்திட்டேன். முட்டையில் பார்த்திங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சிருக்கு. எப்பவும் போல் முட்டை கிரேவி செய்யாமல் இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கிறவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதம் சப்பாத்திக்குள்ளே சைட் சாப்பிட்றது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.